வாழைப்பூ உசிலி. வாழைப்பூவை பொடியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. வாழைப்பூவை மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு ஆற வச்சு வச்சுக்கோங்க. சைடில் ஒரு மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாய், தனியா, கல் உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு மணி நேரம் துவரம்பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கோம். அதை நல்லா புழிஞ்சி தண்ணி இல்லாமல் மிக்சியில் போட்டு அதையும் அந்த பவுட்ரு கூட சேர்த்து நல்லா கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க, வடைக்கு அரைக்கிற மாதிரி. அப்புறம் வாழைப்பூவை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு, வதங்கினோடனே நீங்கள் அரைச்சி வச்சுருக்கிற துவரம்பருப்பையும் எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொல பொலன்னு வர மாதிரி வதக்கிக்கோங்க. அது நல்லா பொல பொலன்னு வந்தோடனே வாழைப்பூவையும் போட்டு ஒன்றா கலந்து எடுத்து வச்சிங்கன்னா வாழைப்பூ சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.